Chess olympiad ஆடவர் மற்றும் மகளிர் அணியில் தங்கப்பதக்கம் வென்று சென்னை திரும்பிய பிரக்ஞானந்தா மற்றும் வைஷாலிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஹங்கேரி நாட்டு தலைநகர் புடாபெஸ்டில் நடந்த நாற்பத்தி ஐந்தாவது Chess ஒலிம்பியாட் போட்டியில் இந்திய ஆடவர் அணி ஸ்லோவேனியாவையும் மகளிர் அணி அஜர்பைஜான் அணியையும் வீழ்த்தியதன் மூலமாக இரண்டு தங்கப்பதக்கம் கிடைத்தது. இதனையடுத்து Chess ஒலிம்பியாட் ஆடவர் அணியில் பங்கேற்ற பிரக்ஞானந்தாவும் மகளிர் அணியில் பங்கேற்ற வைஷாலியும் நாடு திரும்பினர். சென்னை வந்தடைந்த இருவருக்கும் விமான நிலையத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர்கள், ஆடவர் மற்றும் பெண்கள் பிரிவு என இரு அணிகளும் தங்கப்பதக்கம் வென்றிருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினர்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போன வாட்டி சென்னை ஒலிம்பியாடில் பிரான்ஸ் வின் பண்ணியிருந்தோம். கோல்டுக்கு ரொம்ப கிட்டக்க இருந்தோம், மென்லேயும் சரி உமன்லேயும் சரி. அன்றைக்கி ரொம்ப அப்செட்டாக இருந்தது. அது வந்து இப்போது கோல்டாக கன்வெர்ட் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பி இதில் வின் பண்ணியிருக்கிறது, நான் இதில் வின் பண்ணியிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். மென் டீம் வந்து கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணாங்க, நிறைய டிஃப்ரென்ஸில் வின் பண்ணியிருக்காங்க. நாங்கள் உமன் டீம் வந்து நடுவில் ஒரு கேம் விட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப கடைசி டூ மேட்சஸ் வின் பண்ண வின் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அது வின் பண்ணி பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.